கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு ஈடின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் 8 மணிக்கு பரிசுத்த வேதாந்திலிருந்து ஒரு பகுதி நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். எரேமியா 10ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே, கர்த்தாவே என்னை தண்டியும், ஆனாலும் நான் அவமாய் போகாதபடிக்கு உம்முடைய கோபத்தினாலே அல்ல, மட்டாய் தண்டியும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்து மூலியமாக இந்த இரவு நேரத்துக்காக நாம் தியானிக்க போகிறோம். சில குடும்பத்திலே புதுசாக இணைந்திருப்பீங்க. கர்த்தர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தாவே என்னை தண்டியும். ஏன் அப்படி சொல்றாரு? நம்ம கொஞ்சம் நார்மலா அப்படி யோசித்து பார்ப்போமே. இப்போ நம்ம இருக்கோம், பூமியில தான் வாழ்கிறோம். நம்ம வாழ்க்கையில் ஏகப்பட்ட குறை இருக்குது. இரவு நேரத்தில் வீட்டுக்கு வந்தாச்சு. சில குடும்பத்தில் வீட்டில் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, ஹாஸ்பிட்டலும் செய்தி கேட்பீங்க, வேறு வெளிநாட்டில் இருக்கிறீங்க, வேறு வேறு இடத்துல இருக்கிறீங்க, எல்லா இடத்துலையும் செய்தி கேட்குறீங்க. Right, okay. ஆனால் இரவு நேரத்தில் நம்ம நிறைய காரியத்துக்கு ஜெபிக்கிறோம். கர்த்தாவே என்னை தண்டியும் அப்படின்னா அர்த்தம் என்ன? என் வாழ்க்கையில கர்த்தரை விட்டு நான் ஏதாவது தள்ளி போயிட்டேனா அப்படின்னு சொல்லி நம்மை நாம் முதலாவது ஆராய்ந்து பார்க்கணும். ஏன் அதை நம்ம ஏன் ஆழமா சொல்ல வேண்டியது அப்படின்னா, 24 மணி நேரம் பரலோகத்துல தேவன் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எத்தனை காரியத்துல குறை இருக்கு யோசித்து பார்ப்போமே. சிந்தனையில தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இருக்கா? கண்கள்ல தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இருக்கா? பேசுற பேச்சில் 100க்கு 100 உண்மை இருக்கா? தேவனோட நாம மகிமைப்படுதா? நம்ம சத்தியத்தை சத்தியமா பேசுறோமா? நம்ம இருதயத்துக்குள்ளே தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இருக்கா? கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் எத்தனை காரியம் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது இருக்கா? கர்த்தருக்கு பிரியம் இல்லாத இடத்துக்கு நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்துட்டோமா? நம்ம கால் கர்த்தருக்கு பிரியமானபடிதான் நடக்கா? இரவும் பகலுமாக நம்ம வேதத்தை தியானிக்கிறோமா? ஜெபிக்கிறோமா? இடைவிடாமல் ஜெபிக்கிறோமா? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தின இவர்கள் என் துதியை சொல்லிக்கொண்டு வருவார்கள் என்று சொன்னார். நம்ம உண்மையில துதிக்கிறோமா? நம்ம அப்படிலாம் செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஸ்தோத்திர பலி செலுத்துறோமா? நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம கிருபையின் காலத்துல வாழ்றோம். கிருபையின் காலத்துல எதுக்காக நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார்? கொரோனாக்கு அப்புறம் எதுக்காக நமக்கு ஜீவனை தந்திருக்கிறார்? யோசித்து பார்ப்போமே. நம்ம அப்படி கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. கர்த்தாவே என்னை தண்டியும், என்னை தண்டியும் என்கிறார். இப்படிலாம் நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படி நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே என்னை தண்டியும். ஒரு மனுஷன் கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டான் அப்படின்னா உடனே மனம் திரும்பணும். புதிய ஏற்பாட்டில் எல்லாரும் மனம் திரும்பணும்.
நீதி கொடுக்கும் ஊழியம் என்று 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. இன்று நம்ம வாழ்க்கையிலே தேவன் எதிர்பார்க்கிற நீதி நமக்குள்ள இருக்கா? தேவன் எதிர்பார்க்கிற விதமாக நம்ம உருவாயாச்சா? நம்ம குடும்பத்துல எல்லாரும் தேவன் எதிர்பார்க்கிற விதமாக இருக்கிறாங்களா? ஒரு கணவன் மனைவிக்குள்ள 100க்கு 100 உண்மை இருக்கா? அன்பு கூற முடியுதா? உண்மையான அன்பு கூற முடியுதா? நன்மை செய்ய முடியுதா? நற்கிரியை செய்ய முடியுதா? தான தர்மம் பண்ண முடியுதா? நல்லது மட்டும் யோசிக்க முடியுதா? கடைசி காலத்துல இன்னொரு சப்ஜெக்ட்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா, யாரை ஏமாத்தலாம், யாரை கொள்ளை அடிக்கலாம், யார் சொத்தை ஆட்டையை போடலாம், எப்படி பணம் சம்பாதிக்கலாம், மனைவிக்கு தெரியாம எப்படி தப்பு பண்ணலாம், புருஷனுக்கு தெரியாம எப்படி தப்பு பண்ணலாம். எத்தனை குடும்பத்துல எத்தனை காரியங்கள். கர்த்தாவே என்னை தண்டியும். இரவு நேரத்திலே படுத்து தூங்க போறோம். நம்ம எப்படி தெரியுமா யோசித்து பார்க்கணும், நான் என்னைக்காவது கர்த்தரை விட்டு தள்ளி போயிருக்கேனா? நான் தேவனுக்கு பிரியமானபடி தான் நான் வாழ்றேனா? ஒரு குடும்பத்துல எல்லா நாளும் பைபிள் வாசித்து ஜெபம் பண்றாங்களா? ஒரு வருஷத்துல 365 நாள் வச்சுக்கோங்களேன். அந்த 365 நாளும் நம்ம பைபிள் வாசித்து ஜெபம் பண்றோமா? 365 நாளும் காலையில நைட்டு நம்ம ஜெபம் பண்றோமா? 365 நாளும் தேவனை நம்ம துதிக்கிறோமா? ஒரு நாளைக்கு ஒரு பொய் சொன்னாலே 365 நாள்ல 365 பொய் வந்துட்டு. ஒரு நாளைக்கு 10 பொய் சொல்லுவாங்க. அப்போ ஒரு வருஷத்துல கூட்டி கழிச்சு பார்த்தா ஏகப்பட்ட பொய் வந்துடும். 36,500 பொய்கிட்ட வந்துடும். சில குடும்பத்துல காலையிலேருந்து நைட்டு வரையும் பொய் தான் பேசுவாங்க. அப்போ ஒரு வருஷத்துல பார்த்தா கோடிக்கணக்கான பொய் வந்துடும். எத்தனையோ குடும்பத்துல எத்தனையோ காரியங்கள் இருக்கு. கர்த்தாவே என்னை தண்டியும். ஏன் அப்படி ஜெபிக்கிறாரு? இன்று நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு? தேவனுக்கு முன்பாக நம்ம இருதயம் எப்படி இருக்கு? அவர் நம்ம இருதயத்தை பார்க்கிறாருல்ல. அவர் நம்ம இருதயத்தை பார்க்கும்போது நம்ம இருதயத்துக்குள்ள என்ன காரியத்தை நம்ம வச்சிருக்கோம்? நம்ம அப்படி கொஞ்சம் யோசித்து பார்ப்போமே. இப்ப நான் இருக்கிறவங்கள்ட்ட பேசுறேன், என் இருதயத்தை மட்டும்தானே தேவன் பார்க்கிறாரு. என் இருதயத்துக்குள்ள கர்த்தருக்கு பிரியமில்லாமல் ஒரு காரியம் இருந்தா நான் எப்படி உங்கள்கிட்ட பேச முடியும்? நம்ம அப்படி யோசித்து பார்ப்போமே. இப்ப நான் உங்கள்ட்ட பேசுறேன், ஆன்லைன் மூலியமா பேசுறேன். என் முகத்தை நீங்க பார்த்ததில்லை. என் பேரு ரவிராஜ்னு சொல்லியிருக்கேன், அதனால உங்களுக்கு தெரியும். தேவன் அருளி அப்ப மினிஸ்டர்னு சொல்லியிருக்கேன், அதனால உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா எப்படி தெரியும்? ஒரு மனுஷன் முகத்தை பார்க்கிறோம், தேவன் இருதயத்தை பார்க்கிறார். கர்த்தாவே என்னை தண்டியும். எதுக்கு? மட்டாய் போகாதபடிக்கு தண்டியும். அழிஞ்சு போயிடக்கூடாது, அளவோட என்னை தண்டியும். இந்த பூமியில நம்ம தீர்காயுசோட வாழணுமா? கர்த்தரை விட்டு நம்ம தள்ளி போறோமா? அந்த காரியத்துல சீர் பொருந்தணும். சில குடும்பத்திலே உணர்வே இருக்காது.
ஏன்னா இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அம்மா பேச்சும் கேட்க மாட்டாங்க, அப்பா பேச்சும் கேட்க மாட்டாங்க, புருஷன் பேச்சும் கேட்க மாட்டாங்க, மாமியார் பேச்சும் கேட்க மாட்டாங்க, யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. சில வீட்டுல மனைவி பேச்சும் கேட்க மாட்டாங்க. சில வீட்டுல ஆபீஸ் போனாலும் கேட்க மாட்டாங்க, வெளியில போனாலும் கேட்க மாட்டாங்க, காலையில் தூங்கி எழுந்திரிச்சுல night வரைய யார் பேச்சையும் கேட்கவே மாட்டாங்க. இப்போ அப்படி எத்தனை குடும்பத்துல உருவாயிட்டு வருது. ஒரு குடும்பத்துல 2 பிள்ளைகள் நல்லா படிச்சாங்க. ஒரு மகள் டீச்சர், இன்னொரு மகளுக்கு வெளிநாட்டுல ஒரு வேலை கிடைச்சிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டா. அக்காக்காரிக்கு மேரேஜ் முடிச்சிட்டு. அக்கா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னா என்ன கஷ்டம்? பிள்ளை இல்லை, இப்படி பல காரியங்கள். தங்கச்சிக்காரிய கல்யாணம் முடிக்க சொன்னேன். அவ சொல்றா, நீ கல்யாணம் முடிச்சு நீ என்ன பார்த்த, நான் ஏன் கல்யாணம் முடிக்கணும்? ஒரு குடும்பத்துல இப்படிலாம் நடக்கு. கடைசி காலத்துல யார்கிட்டையுமே பேச முடியல. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயுமே ஒரு உபத்திரம் வருது. மட்டாய் தண்டியும், எதுக்கு அளவோட தண்டியும் என்கிறார். எதுக்கு? நம்ம அழிஞ்சு போயிடக்கூடாது, நம்ம நிர்மூலமாயிடக்கூடாது. ஒரு குடும்பம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா கர்த்தருக்கு பிரியமில்லாமல் எத்தனையோ காரியத்துல ஈடுபடுறாங்க. விக்கிரகத்துல போய் கிடக்குறாங்க, மாந்திரியத்துல போய் கிடக்குறாங்க, பில்லி சூனியத்துல போய் எத்தனை குடும்பத்தை அழிக்கிறக்கா பில்லி சூனியம் செய்யறாங்க, ஏவல் செய்யறாங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நாள் பார்க்கறது, நட்சத்திரம் பார்க்கறது, எத்தனை காரியங்கள் இருக்கு. யோசித்து பாருங்க. ஒரு குடும்பத்துல என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை? வீட்டுல இருக்கிற பைபிளை கையில எடுத்து வாசிக்க மாட்டாங்க. செல்போன் பார்த்தா காலையில இருந்து night வரைய செல்போன் கையில தான் இருக்கு. நான் சொல்ற உண்மையா இல்லையா? செல்போன் வர்றதுக்கு முன்னோட்டி வீட்டுல டிவி இருக்கும், ஒரே ரிமோட் கண்ட்ரோல் தான். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் ரிமோட் கண்ட்ரோல் கையில வச்சிருந்தேன், நான் டிவி பார்த்துருக்கேன். இப்போ என் வீட்டுல எதுவுமே கிடையாது. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பாக நைட்டு படுக்கும்போது கையில ரிமோட்டு தான் இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? உலகத்துல இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருந்தோம். என் வாழ்க்கையில ஒரு உபத்திரம், ஒரு பாடு வந்துச்சு, அவ்வளவுதான். அப்படியே நேராக சரண்டர் ஆயிட்டேன். விக்கிரகத்துக்கு போய் ஒரு 13 லட்சம் தான் கொடுத்தேன். ரொம்பலாம் கொடுக்கல, 13 லட்சம் தான் கொடுத்தேன். ஒரு மனுஷனை நம்பி 13 லட்சம் போச்சு, அவ்வளவுதான். நடு ரோட்டுக்கே வந்துட்டேன். ஒரு மனுஷனை நம்பினப்பா, நடு ரோட்டுக்கே வந்துட்டேன். இன்னைக்கு எத்தனை குடும்பத்துல எத்தனை மனுஷனை நம்பிட்டு இருக்காங்க தெரியுமா? சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். சுவாசமுள்ள மனுஷனை நம்பிட்டு என்னை அவன் ஏமாத்திட்டான், என்னை அவன் அப்படி சொல்லிட்டான், கண்ணீர் விட்டு அழுறது. யார் அழ சொன்னா? மனுஷனை நம்பி ஏமாந்துருந்தாங்க, ஃப்ரெண்டை நம்பி ஏமாந்துருந்தாங்க, யாரையோ ஒரு நபரை நம்பி ஏமாந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்ணீர் வாழ்க்கை. ஒரு ஜெபம் இருக்கு. எப்படி ஜெபம் இருக்கு? கர்த்தாவே என்னை தண்டியும். எதுக்கு அப்படின்னா மட்டாய் தண்டியும். எதுக்கு அப்படி சொல்றாரு?
ஆனாலும் நான் அவமாய் போகாதபடிக்கு, நான் அவமாய் போகாதபடிக்கு என்னை மட்டாய் தண்டி. அப்ப இரவு நேரத்துல நம்ம குடும்பத்துல நமக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. ஏன்னா சில குடும்பத்துல நான் வீட்டுல நிறைய பிரச்சனை இருக்கு. நாங்களே உங்க செய்தி கேட்டால் கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம் அப்படிம்பீங்க. எத்தனை குடும்பத்துல செய்தி கேட்டாலும் சரி, நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பாக உலகத்துல சராசரி ஒரு வியாபாரி, உபத்திரத்தின் மத்தியிலே கண்ணீரின் மத்தியிலே கஷ்டப்பட்டேன், வாழ்ந்தேன். என்னை கர்த்தர் தூக்கி எடுத்தார், கர்த்தர் தூக்கி எடுத்தார், கர்த்தர் தூக்கி எடுத்தார். இன்று உங்க முன்பாக நான் நிற்கிறேன். எப்படி நிற்கிறேன்? என் வாழ்க்கையிலே தேவனுடைய உக்கிர கோபத்தை நான் பார்த்துருக்கேன். விக்கிரத்துல நான் பல லட்சங்கள் காணிக்கை கொடுக்கும்போது தூக்கி வீசிட்டார். ஒரு அனாதை போல வேற தேசத்துல இருந்தேன். அதுக்கப்புறம் மனம் திரும்பி பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ண சொந்த தேசத்துல கொண்டு வந்துட்டார். தேவனுக்கு கோபம் வரும்னா கோபம் வரும். ஒரு மனுஷன் விக்கிரத்துல போய் லட்சக்கணக்கா காணிக்கை கொடுக்கும்போது கோபம் வரும். கடைசி காலத்துல எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்கீங்க. துன்மார்க்கமாய் நடந்தா தேவனுக்கு கோபம் வரும். கர்த்தாவே என்னை தண்டியும், ஆனாலும் நான் அவமாய் போகாதபடிக்கு. ஒரு வீட்டுல 30 வருஷமா தண்ணி அடிக்கிறாங்க, 10 வருஷமா தண்ணி அடிக்கிறாங்க, 15 வருஷமா தண்ணி அடிக்கிறாங்க. அந்த வீட்டுல தேவன் கோபப்படுவாரா, கோபப்பட மாட்டாரா? நீங்களே சொல்லுங்களேன். ஆனாலும் நான் அவமாய் போகாதபடிக்கு உம்முடைய கோபத்தினால் அல்ல, மட்டாய் தண்டி. கோபத்துல என்னை தண்டிச்சிடாதீங்கப்பா, நான் காணாம போயிடுவேன். அளவோடு என்னை தண்டிங்க அப்படிங்கிறார். மட்டாய் அப்படின்னா அளவோடு, கொஞ்சமா என்னை கொஞ்சமா தண்டிங்கப்பா, நான் மனம் திரும்பிடுவேன் அப்படின்னு தாழ்த்துறார். அப்போ இரவு நேரத்துல செய்தி என்ன பிரதர் அப்படின்னா, என்னை தண்டியும், ஆனாலும் நான் அவமா போயிடக்கூடாது, என்னை கொஞ்சமா மட்டாய் தண்டியும், அளவோடு தண்டியும், நான் மனம் திரும்பிடுவேன், நான் சீர் பொருந்திடுவேன், நான் குணமாயிருவேன், நான் கர்த்தர் பிரியமானபடி நடக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த எண்ணங்கள் நமக்குள்ள வந்தாலே போதும். எனக்கும் இயேசுக்கும் உள்ள ஐக்கியம் எப்படி இருக்கு? என் கூட பரிசுத்த ஆவியான் 24 மணி நேரம் பேசினா எப்படி இருக்கும்? என் இருதயத்துக்குள்ள தேவனோட வார்த்தை இருந்தா எப்படி இருக்கும்? நான் தேவனுக்கு பிரியமானபடி எப்படி வாழணும்? அந்த யோசனை எனக்குள்ள வரணும். அந்த யோசனை எனக்குள்ள வரணும் அப்படின்னா நான் உலகத்துல எத்தனை காரியத்துல நான் அடிமையா இருக்கேன். ஒரு குடும்பத்துல ஒரு வாலிப பையன், வாலிப பிள்ளைகள் வாட்ஸ்அப்லயே அடிமையா இருக்காங்க. இன்னொரு குடும்பத்துல போய் கேட்டா ஃபேஸ்புக்லயே அடிமையா இருக்காங்க. இன்னொரு குடும்பத்துல போய் கேட்டா இன்ஸ்டாகிராம்ல அடிமையா இருக்காங்க. இன்னொரு குடும்பத்துல கேட்டா யூடியூப்ல அடிமையா இருக்காங்க. இன்னொரு குடும்பத்துல கேட்டா கேம் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் ஒரு பையன் விளையாடுறான். ஒரு வாலிப பிள்ளை இல்ல ஒரு வாலிப பையன் கொரியன் நாடகம், தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத ப்ரோக்ராம், எத்தனை காரியத்துல அடிமையா இருக்கிறாங்க. அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படிய மாட்டுக்காங்க.
டீச்சருக்கு கீழ்ப்படிய மாட்டுக்காங்க, காலேஜ் ப்ரொஃபஸருக்கு கீழ்ப்படிய மாட்டுக்காங்க. இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியல. அப்ப கடைசி காலத்துல ஒரு உபத்திரம், ஒரு பாடு, ஒரு பிரச்சனை வரும்போது தான் ஐயோ என் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இவ்வளவு போராட்டம் வந்துட்டு, அதுக்கப்புறம் தான் மனம் திரும்புறாங்க. கர்த்தாவே என்னை தண்டியும், ஆனாலும் நான் அவமாய் போகாதபடிக்கு உம்முடைய கோபத்தினாலே அல்ல மட்டாய் தண்டியும். கொரோனா நேரத்துல எத்தனை கோடி ஜனங்கள் அழிஞ்சு போனாங்க யோசித்து பாருங்க. எத்தனை கோடி ஜனங்கள், எத்தனை கோடி ஜனங்கள். எங்க வீட்டுல 2 பேர் இறந்துருக்காங்க. இதான் கடைசி காலம். இந்த கடைசி காலத்துல நம்ம மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமானபடி வாழும்போது நம்ம குடும்பத்தை கண்டிப்பாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்களை கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். ஆனா தேவனுக்கு பிரியமானபடி நம்ம வாழ்றோமா? அந்த ஒன்றை மட்டும் நம்ம தான் யோசித்து பார்க்கணும். இரவு நேரத்திலே இந்த செய்தி கேட்கும்போது சற்று வித்தியாசமா இருக்கும். அளவாய், அளவோடு என்னை தண்டியும், மட்டாய் தண்டியும், அளவோடு என்னை தண்டியும். எதுக்கு அவமாய் பெறக்கூடாது. அப்ப கர்த்தர் ஒரு குடும்பத்தை நேசிக்கிறார். ஒரு சிட்சை வருதா, ஒரு உபத்திரம் வருதா, ஒரு பாடு வருதா, எதுக்கு நம்ம மனம் திரும்பி கர்த்தருடைய பிள்ளையா மாறி இருக்கிறோமா? அதை மட்டும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஹல்லேலூயா. இரவு நேரத்துக்காக ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்புடன் இருந்த பரிசுத்தம் உள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சுதிக்கிறோம் ராஜா. எங்க வாழ்க்கையில நாங்க கர்த்தரை விட்டு ஏதாவது ஒரு காரியத்தை தள்ளி போயிருந்தால் எங்களை மறுபடியும் மீட்டெடுங்கப்பா. பக்தன் ஜெபித்தது போல அளவோடு தண்டியும் என்று ஜெபிக்கிறார்ப்பா. எங்களுக்கு அந்த அளவு கூட தெம்பு இல்லைப்பா. night நேரத்தில் நிறைய குடும்பத்துல சோர்ந்து போய் தான்ப்பா செய்தி கேட்டாங்க. இப்படியும் வசனம் இருக்கா? இருக்குப்பா. உங்க வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்தாதான்ப்பா ஆசீர்வாதம். உங்களுடைய வசனத்தின்படி நாங்கள் நடக்கணும்ப்பா. இந்த வசனத்து மூலியமா பேசுனீங்க. எந்தெந்த குடும்பத்துல இந்த வசனத்து மூலியமா தொடப்பட்டார்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் அவங்களுடைய பாவத்தை மன்னித்து குணமாக்குங்க. இரவு நேரத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ இந்த நாள் முழுக்க கர்த்தர் பாதுகாத்த கிருபைக்கு 1000 மடங்கு ஸ்தோத்திரம். இரவு நேரத்தில் இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் உங்களுடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். உங்களுடைய ரத்த கொட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. உங்களுடைய கிருபையினால் நிரப்பு ராஜா. சகல குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. என் நாமத்தின் நிமித்தம் எதை கேட்டாலும் சொன்னீங்க ராஜா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கேட்கிறோம். எல்லா குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். யாரெல்லாம் தங்களை தாழ்த்தணும் அந்த குடும்பம் மீட்டெடுங்க ராஜா. உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். night நேரத்தில் சிகரெட் பழக்கம், புகையிலை, கஞ்சா பழக்கம், விபச்சார அடிமை, வீட்டுக்கு வராமல் சந்தேகம், டைவர்ஸ் அளவுக்கு பிரச்சனை இருக்கு, விக்கிர வழிபாடு, மாந்திரியம், பில்லி சுனியம், ஏவல்ல சில குடும்பத்திலே தேவையில்லாத அசுத்தமான எண்ணங்கள், தீட்டான அருவருப்பான காரியங்கள், எந்தெந்த வீட்டில் எந்தெந்த காரியத்திலே அப்பா கர்த்தரை விட்டு தள்ளி அசுத்தமான காரியத்தில் இருக்காங்களோ சில குடும்பத்துள்ளே மரண பயம், தற்கொலை எண்ணங்கள், night நேரத்தில் தூங்கும்போது சில நேரத்துல அப்பா விபச்சார ஆவி பார்க்காங்க, சில குடும்பத்திலே மரண பயம், சில குடும்பத்திலே அப்பா வலு சர்ப்பத்தை பார்க்காங்க, மிருகத்தை பார்க்குறாங்க. நிறைய குடும்பத்துல தேவையில்லாத விக்கிரக சொப்பனங்கள், அந்த எல்லா செத்த கிரியில அடிபடுற ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திக்க வேண்டும். இரவு நேரத்துல யாரெல்லாம் ஜெபிக்கணும் எல்லா குடும்பத்தையுமே பிதா குமாரன் பரிசுத்த நாமத்துல முத்திரை போட்டு இரவு நேரத்துல இன்பமா நிறுத்துறாங்க ராஜா. ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அவசர சிகிச்சை இருக்காங்க, அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்க வேண்டும். எந்த குடும்பத்தை தங்களை தாழ்த்தாங்களோ அந்த குடும்பம் கர்த்தரா இயேசு நாமத்தினால ஆசீர்வதிக்கப்படும் ராஜா. சகல குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். யாரெல்லாம் தங்களை தாழ்த்தாங்களோ அந்த குடும்பம் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே முத்திரை போட்டு கர்த்தர் ஆசீர்வதி ராஜா. அந்த நாளும் ஜெபிக்கிற எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதி ராஜா. ஹாஸ்பிட்டல்ல அப்ப அவசர சிகிச்சையில இருக்கிற அந்த குடும்பத்துக்கு விசேஷமா எந்தெந்த காரியத்துல பண உதவி தேவைப்படுதோ யாரையாவது அப்பா கர்த்தர் கொண்டு வாங்க ராஜா. எந்த சூழ்நிலை அப்பா மரண தருவாயில இருக்காங்க கர்த்தர் அறிவிங்க. இந்த நாளில் விசேஷமாக ஐசியூல இருக்காங்க சில குடும்பத்திலே அப்பா மார்பில் கேன்சர், சில குடும்பத்துல சரீரத்துல பல இடத்துல கேன்சர் பரவி இருக்கு, சில குடும்பத்துல யூட்ரஸ்ல பிரச்சனை, சில குடும்பத்திலே கர்ப்பப்பை பிரச்சனை, சில இடத்துல அப்பா சரீரத்துல பல இடத்துல அலர்ஜி, காலில் பிரச்சனை, கையில பிரச்சனை, சில குடும்பத்துல அப்பா சுகர் அதிகமா இருக்கு, ப்ரெஷர் அதிகமா இருக்கு, ஹார்ட் பிரச்சனை, சில குடும்பத்துல ஹோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க, மன அழுத்தத்துல பாதிக்கப்பட்டு போயிருக்காங்க, சில குடும்பத்துல அப்பா சரீரத்துல பல விதமான பிரச்சனையோடு ஜெபிக்கிறாங்க ராஜா. எல்லா பிரச்சனைகளும் கர்த்தர் மாட்டிதான். கிட்னி பிரச்சனை, ஸ்ட்ரோக்ல பாதிக்கப்படுவாங்க, சில குடும்பத்துல அல்சர், சில குடும்பத்துல அலர்ஜி, சில குடும்பத்துல சொரியஸ் வியாதியில பாதிக்கப்படுவாங்க. எந்த குடும்பத்துல பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் பூர்ண சுகமாக்கித்தாங்க. உங்களுடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். என் நாமத்தின் நிமித்தம் எதை கேட்டாலும் சொன்னீங்க ராஜா. பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் முத்திரை போட்டு கர்த்தர் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. அந்த நாளும் ஜெபித்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் பொறுப்படுத்துங்க. விசேஷமாக அப்பா night நேரத்துல டியூட்டில இருக்காங்க, கர்த்தரை விட்டு தள்ளி போகக்கூடாது. வாட்ச்மேன் ஜெபிக்கிறான், செக்யூரிட்டி ஜெபிக்கிறான், போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறான், ஆர்மியில் ஜெபிக்கிறான், அதிகாரிகள் ஜெபிக்கிறான், தலைவர் ஜெபிக்கிறாங்க, இன்னுமாக டாக்டர், நர்ஸ், IT field எல்லா குடும்பத்தையுமே உங்களோட கரத்தில் அப்படிங்கிறோம். night நேரத்தில் வியாபாரம் பார்க்காங்க, டிரைவிங் லைனில் இருக்காங்க, பஸ்ஸில் போகிறாங்க, காரில் போகிறாங்க, டிராவலிங்ல இருக்காங்க, வீடு வாசல் இல்லாமல் வெளியே தங்கியிருக்காங்க, ஊனமுற்றோரா இருக்காங்க ராஜா. சில குடும்பத்தில் விதவையா இருக்காங்க, திக்கற்ற பிள்ளையா இருக்காங்க, ஹோம்ல அப்பா இருக்காங்க, ஹாஸ்டல்ல இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க. எல்லா குடும்பத்துக்கும் எல்லா விதமான பாதுகாப்பு இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தை சகல விதமான பாதுகாப்பு உண்டாகட்டும் ராஜா. தேவனார்களே அப்பா மினிஸ்டர்ல கர்த்தர் ஆசீர்வதித்தாங்க. உம்முடைய பாதுகாப்புல அர்ப்பணிக்கிறோம். இன்னுமாக night நேரத்தில் யாரெல்லாம் ஜெபிக்கிறோம், உள்ளத்துல பாரத்தோடு ஜெபிக்கிறோம், கடன் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள நிம்மதியில்லை, சமாதானம் இல்லை, சில குடும்பத்துக்குள்ள night நேரத்துல தவறான எண்ணங்கள், தவறான முடிவுகள், அந்த எல்லா செத்த கிரியில அழிவிட ராஜா. சில குடும்பத்துல அப்பா இந்த மாசத்துல இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கு, அந்த எல்லா கமிட்மெண்ட்லாம் மாத்தி தாங்கப்பா. எத்தனை குடும்பத்துல உபவாசத்தை இருக்காங்களோ அந்த எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் ஆசீர்வதிப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திக்க வேண்டும். ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இன்னுமாக நிறைய பணம் தேவை இருக்குப்பா. எத்தனையோ குடும்பத்துல வாங்கின திரும்ப கொடுக்க முடியல, திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க. எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. இந்த நாளில் யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் சந்திக்கிறாஜா. எத்தனை குடும்பத்துல தாழ்த்துறாங்களோ அந்த குடும்பத்தோட கர்த்தர் கூட இருங்க. வியாபாரம் பார்க்காங்க, கம்பெனி வச்சிருக்காங்க, நஷ்டத்துல போயிட்டு இருக்காங்க, அந்த குடும்பத்தை மறுபடியும் ஆசிரிங்க. கற்பத்தினியா ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் மனமிறங்கி ஆசிரிங்க. சில குடும்பத்துல அப்பா இரவு நேரத்தை தாழ்த்துறாங்க ராஜா. மாசமா இருக்காங்க, டெலிவரி கொடுக்குறாங்க, கர்த்தர் கொடுங்க ராஜா. அந்த நாள் ஜெபித்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய பாதப்படியிலே ஒவ்வொரு குடும்பத்தை அர்ப்பணியும் கர்த்தர் பொறுப்படுத்து. சிறு பிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காலத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இந்த ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, செல்போன் ஆஃப் பண்ணீங்க, சீக்கிரமாக தூங்குங்க. அதிகாலை வேளை சீக்கிரமாக எழுந்திரிங்க. இந்த மாசத்திலே கடைசியில் வந்து விட்டோம். கர்த்தர் எல்லா காரியத்தையும் மாற்றி தருவார். நாங்களும் உங்களுக்காக ஜெபிப்போம். 9363064182 நம்பருக்கு கொண்டால் நாங்களும் உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காலத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.